வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்னைக்கு அருமையான சூப்பரான ஒரு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது மனை ஒன்று, இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் பக்கத்துலேயே கருப்பூர் பைபாஸ். கருப்பூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு மணஞ்சேரிங்க. இந்த லொக்கேஷனில் தாங்க உங்களுக்கு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான லொக்கேஷன். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வெறும் அறநூறுவா தாங்க. இதாங்க இதில் நெகோஷியலும் உண்டு, சிட்டிங்கில் வரையும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ப்ளஸ்ஸு உங்களுக்கு இபி லைன்லாம் கொடுத்துட்டாங்க. முனிசிபாலிட்டி லைனும் வந்துருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையான வாழை மரம், தென்னை மரம் போன்ற அனைத்து மரங்களும் இருக்குங்க. நல்ல ஒரு சுற்றுச்சூழல். ரோடு பேஸில் தாங்க இந்த இடமும் இருக்குது. ஆமாங்க, இந்த இடம் வந்து ரோடு பேஸில் இருக்குது. இடத்தோட அகலம் நீளம் பார்த்தீங்கன்னா அதாவது முப்பத்தி ஒம்பதுக்கு ஐம்பத்தி ஏழுங்க. அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு சதுர அடிங்க. Square feet rate square feet rate அறநூறுவா சொல்கிறாங்க. இதுவே நெ நெகோஷியல் தான். இந்த லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பில்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Full and full development area. இது நல்லா வாங்கி போட்டால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் யாரும் இடம் வேண்டும்னு கேட்டாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.